ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சமாதானம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஜனத்திற்கு சமாதானத்தை தருவது எது? விடை பர்வதங்கள். கேள்வி எண் இரண்டு. கர்த்தருடைய சமாதான பலியின் மாம்சத்தை புசிக்க கூடாதவன் யார்? விடை தீட்டுள்ளவன். கேள்வி எண் மூன்று. நான் சமாதானத்தோடே திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடித்து போடுவேன் என்றது யார்? விடை கிதியோன். கேள்வி எண் நான்கு. நீங்கள் சமாதான பலியை கர்த்தருக்கு செலுத்தினால் அதை டேஷ் செலுத்துங்கள். விடை மனோற்சாகமாய் செலுத்துங்கள். கேள்வி எண் ஐந்து. பட்டணத்தின் மேல் எதற்காக நெருங்கும் போது சமாதானம் கூற வேண்டும்? விடை யுத்தத்திற்காக நெருங்கும் போது சமாதானம் கூற வேண்டும். கேள்வி எண் ஆறு. என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்று கூறியது யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் ஏழு. நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய் என்று கர்த்தர் வாக்களித்தது யாருக்கு? விடை ஆபிரகாமுக்கு வாக்களித்தார். கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேல் புத்திரரோடே சமாதானம் பண்ணின ஒரே பட்டணம் எது? விடை ஏவியர். கேள்வி எண் ஒன்பது. சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யாரை விட்டு நீங்குவதும் இல்லை? விடை யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை. கேள்வி எண் பத்து. அவனுடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க ஒட்டாதிரு என்று தாவீது யாரை குறித்து கூறினார்? விடை யோவாபை குறித்து கூறினார். சமாதானம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை குறித்து அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.